அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு சனி வக்கர காலத்தின் பார்வைகள் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, மாறுபட்ட பார்வைகளை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாங்க. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இப்பொழுது பார்த்திங்கன்னா இதுவரை ஒன்பதாம் இடத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு. இப்பொழுது வக்கர காலத்தில் எட்டாம் இடத்தை நோக்கி பயணம் செய்ய போகிறார். இந்த ஒன்பதாம் இடத்தில் பயணம் செய்யும் போதும் இப்போ வரக்கூடிய எட்டாம் இடத்தில் பயணம் செய்யும் போதும் பார்வைகள் மாறுபடுகின்றன. மாறுபட்ட பார்வைகள். அது என்ன மாறுபட்ட பார்வைகள்னால், இந்த இப்பொழுது பார்த்திங்கன்னா மூன்று இடத்துங்களை பார்க்குறாரு. எப்படின்னா, இந்த கடகராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் வரக்கூடிய வக்கர காலத்தில் உங்கள் ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்க போகிறார். இந்த மாறுபட்ட பார்வைகள், அதாவது வக்கரம் இல்லாத காலத்தில் அதாவது பார்வைகளுடைய பலன், வக்கர காலத்தில் இருக்கக்கூடிய பார்வைகளுடைய பலன், இவைகளை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஆரம்ப காலத்தில் அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்தில் சனி பகவான் இருந்தார். இப்போ பார்க்கக்கூடிய இரண்டு மாறுபட்ட பார்வைகளும் லக்கணத்துக்கு எந்த இடத்தில் விழுகிறது, அதற்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாத ஜாதகத்தையும் வைத்து இந்த வக்கரகால பலன்களை உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் சென்று பார்த்தால் உறுதியாக ஒரு நல்ல பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். நல்வாழ்த்துக்கள். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நல்வாழ்த்துக்கள்.